பேரன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் எல்லாம் இந்த நல்லாளிலே எதிர்வருகின்ற முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் முஸ்லிம் சமூகம் பெருவாரியான 100% வாக்குகளை செலுத்தாதவர்களாக இன்று வரை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தேர்தல் என்பது அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற கேள்விக்குறிக்கான ஒரு தேர்தல். நாம் ஒவ்வொருவரும் வீட்டில் உள்ள முதியவர்கள், வயசானவர்கள், ஓட்டு போட தகுதியானவர்கள் அனைவரும் நாம் என்ன பண்ணணும்? போய் வாக்கு செலுத்த வேண்டும். நிச்சயமாக நம்முடைய வாக்குரிமை யாருக்கு செலுத்த வேண்டும் என்கிறது உங்களுக்கு தெரியும். இந்தியாவிற்காக நம்முடைய வாக்கை நம்ம செலுத்த வேண்டும். மத சார்பின்மைக்காக நம்முடைய வாக்கை நம்ம செலுத்த வேண்டும். சமூக உறவுக்காக இந்து மக்கள், கிறிஸ்தவர்கள், எல்லா மத மக்களும் நல்லிணக்கமாக மகிழ்ச்சியோடு ஒரு மாமன் மச்சான் உறவை போல வாழுகின்ற சூழலுக்காக வாக்கை செலுத்த வேண்டும். இதற்கு எதிரானவர்களை நாம் எதிர்க்க வேண்டும். எப்படி எதிர்க்கணும்? நமக்கு இந்திய ஜனநாயகம் வழங்கியிருக்கிற, அரசியல் சாசனம் வழங்கியிருக்கிற ஓட்டுரிமை என்ற இந்த சக்தியை பயன்படுத்தி நாம் ஒவ்வொருவரும் ஏப்ரல் 19 நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வாக்கை செலுத்த வேண்டும். வாக்கை செலுத்தி இந்திய இறையாண்மை பாதுகாக்கப்படுவதற்காக, இந்திய அரசியல் சாசன சட்டம் பாதுகாக்கப்படுவதற்காக, இந்திய மக்கள் அனைவரும் நல்லிணக்கமாக, ஒற்றுமையாக, வளமாக, நலமாக வாழ்வதற்காகவும் நாம் இந்த நன்னாளிலே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நோன்பில் பெற்ற பயிற்சியை மற்ற மாதங்களில் பிரதிபலிப்பதற்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம்.